இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகள் வந்து இருக்குது. அந்த கிரக பயிற்சிகளை சில கிரக பயிற்சிகள் ரொம்பவே முக்கியமான கிரக பயிற்சிகள் என்று சொல்லப்படுது. அப்படி ஒரு முக்கியமான கிரக பயிற்சி தற்போது நடைபெறுது. அது என்ன பயிற்சி அப்படின்னா சுக்கிரனுடைய பயிற்சி. சுக்கிரனுடைய இந்த ஒரு அருளால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் ரிஷப ராசி பலங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சுக்கிரனுடைய அருளால் ரிஷபத்துக்கு கொட்டக்கூடிய பணத்தை பற்றியும் திருமண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு சுக்கிரனால் நான் என்ன சொல்ல வரேங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதாவது சுக்கிரனால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சுக்கிரனை பற்றி சொல்லணும்னா சுக்கிரன் ஒரு முக்கியமான கிரகம். நம்மளுடைய லைஃப்பில் சுபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய அம்சம் பொருந்திய ஜாதகமாக நம்மளது இருந்ததுன்னா நம்மளை அடிச்சுக்க ஆளே இருக்காது. மெயினாக மகிழ்ச்சிக்கு அவ்வளோ ஒரு அளவில்லாமல் இருக்கும். ஸோ சுக்கிரன் மகிழ்ச்சிக்கு காரணக்கர்த்தாகவாக விளங்குறாரு. இப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த ஆகஸ்டில் அருளக்கூடியது உங்களுக்கு என்ன மாதிரிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எதில் பிறந்திருந்தாலும் உங்களோட ராசி ரிஷபனா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஜூலை மாதம் முடிந்து இப்போ தான் ஆகஸ்ட் மாதமானது பிறந்திருக்கு. இந்த அற்புதமான ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு உடனே சுக்கிரனுடைய அருள் கிடைக்குது. இதனால் உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து ஜோதிடர்கள் விரிவாக சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க விரிவாக குறிப்பிட்ட அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதம் வலுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து பிறந்தது என்னைக்குன்னா வெள்ளிக்கிழமை. இந்த டைம் மிதுன ராசியில் வந்து என்ன நடக்குதுன்னா குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறாங்க. குருவும் சுக்கிரனும் இணைந்து ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாங்க. அதாவது சேர்ந்தே இருக்க போகிறாங்க.
ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருமே சுபக்கிரகம். இவங்க ரெண்டு பேருமே இணைந்து இருக்கிறதுனால தான் மகாலட்சுமி யோகம் உருவாகுது. இதனால் நீங்கள் இந்த டைம் மகாலட்சுமி வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு பேசிக்காக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாச்சியாருடைய திருமொழியை கேட்பது, இல்லை நாச்சியார் திருமொழி புத்தகத்தை படிப்பது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் வெற்றி தரும். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதுதான் மெயினாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கடக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள் பிரவேசிப்பார். சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வருவார். கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறது. இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த வகையில் தான் இந்த ஆகஸ்டில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்க போகிறோம். ஸோ சுக்கிரனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு அற்புதமான சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே தனஸ்தானத்தில் தனக்காரகனோடு சேர்ந்திருக்கிறாரு. குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு உருவாகுது. இதனால் மிகப்பெரிய லாபம், வாழ்க்கை முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, எதிர்காலத்தை பற்றிய கனவு போன்றவற்றை உருவாக்கி தரும். அதாவது நீங்கள் நினைக்கிற கனவு உங்களுக்கு உருவாகும் என்பது உறுதியாக சொல்லப்படுது. சனி பகவான் லாபத்தில் வக்ரமாக அமர்ந்திருக்கிறாரு. இதனாலேயே மிகப்பெரிய தொழிலை தொடங்கி வெற்றி காண்பீங்க. குறிப்பாக பார்ட் டைம், கூடுதல் வருமானம், இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். இந்த எண்ணங்கள் தோன்றுவதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது பணவரவு உங்களுக்கு உறுதியாக இந்த டைம் அதிகரிக்கும். ஸோ இந்த டைம் பணவரவு அதிகரிக்கக்கூடிய டைம் என்று கூட சொல்லலாம். சுக்கிரன் ஏன்னா தனஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ பணவரவு உங்களுக்கு பஞ்சமே இல்லாமல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மெயினாக சுப நிகழ்ச்சிகள்லாம் தடையே இல்லாமல் நடைபெறும். வாக்குஸ்தானத்தில் குரு அமர்ந்து வாக்கு வந்து கொடுக்குறாரு. அதனால் பலரையும் வசியப்படுத்தக்கூடிய தன்மை உங்கள் பேச்சுக்கு இருக்குது. முகம், பேச்சு இதெல்லாம் வசீகரம் உங்களுக்கு பெருகும். எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் முயற்சியிலும் இருப்பீங்கள, அந்த எண்ணம் உங்களுக்கு கை கொடுக்கும். படித்தவர்கள், ஆன்மீகவாதிகளோடு தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். குடும்ப பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தோடு இணைந்து இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். இந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் பிரச்சனை வரும்போது விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் புதன் திகிரி ஸ்தானத்தில் அமர்றாரு. இதனால் பேச்சு, கம்யூனிகேஷன் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆடிட்டிங், வணிகம், ஜோதிடம், கலை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு கூட அதிகரிக்கும். அப்புறம் ரெண்டாவது இடத்தின் அதிபதி மூன்றாவது இடத்துல அமர்ந்து பிபிஓ சென்டர்களில் வேலை வாய்ப்பு கிடைக்க செய்யும். அதாவது ரெண்டாவது இடத்தின் அதிபதி மூன்றாவது இடத்துல அமர்ந்து இந்த மாதிரியான கம்பெனிகளில் வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க செய்யும்.
ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு பலருக்கும் பெயர் மாற்றம் செய்து கொள்வதற்கு கூட வாய்ப்பு வரும். முக்கியமான ஒப்பந்தங்களில் கூட இனி நீங்கள் கையெழுத்து போடுவீங்க. அந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு இனி நடக்கும். அதுக்கப்புறம் சந்திர பகவான் இந்த டைம் 6வது இடத்துல தொடங்கி 7வது இடத்துல முடிக்கிறாரு. ஸோ ஆரோக்கியத்தில் இனிமேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகுந்த கவனமாக கொஞ்சம் இருக்க வேண்டும். புதிய புதிய செயல்கள் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. செய்கையில் வேகமானது பிறக்கும். குடும்பத்தினருடைய உழைப்பு உங்கள் பின்னால் இருக்கும். நெருங்கியவர்களுடைய ஆலோசனை கிடைக்கும். பயணங்கள் செய்வது நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் ஆரோக்கியத்தில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்பது கூறப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து குறைபாடும் இருக்குது. ஸோ வாஸ்து குறைபாடை சரி பண்ண பாருங்கள். பயணங்கள் நிறைந்ததாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் சிறு சிறு குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. 4வது இடத்துல கேது பகவான் இருக்கிற மாதிரி இந்த டைம் இருக்கக்கூடிய வீடுகளில் வாஸ்து குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மெயினாக பள்ளி வீட்டில் சத்தம் இடுகிறது என பார்க்க வேண்டும். இல்லையெனில் தெய்வ அனுகூலம் குறைவாக இருக்கிறது என்று அர்த்தம். ஸோ வாஸ்து கோளாறுகள் தென்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வாஸ்துவை வந்து மெயினாக பார்க்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கவனம் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தாயின் உடல்நலில் கூட இந்த டைம் கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக மாணவர்கள் வந்து படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதயம், வீடு சார்ந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பில் கூட மாணவர்கள் மிக சிறந்த வளர்ச்சியை பெறுவீங்க. தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க யோகம் உண்டாகும். தொழில் அப்படி தொடங்குனீங்கன்னா நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. ஸோ தாராளமாக தொழில் வளர்ச்சிக்காக இப்போ நீங்கள் வந்து இது பண்ணலாம். அதுக்கப்புறம் செவ்வாய் சனி பார்ப்பதால் உங்கள் பிள்ளைகள் முரண்டு பிடிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். 5வது இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சனி பார்ப்பதால் பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பிள்ளைகளோடு நிறைய விட்டு கொடுத்து போங்க. அப்புறம் உங்களுக்கே கூட குழந்தை இல்லாமல் இருந்தால் குழந்தை பிறப்பில் பிரச்சனை இருக்கிறவங்க அதுக்குரிய மருத்துவ ஆலோசனை பெறுவது இந்த டைம் நல்லது. சனி வக்கரப்பட்டு இருப்பதால் ரெண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஏமாற வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பற்றி யோசிக்காமல் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையில் பதவி உயர்வு, புதிய வேலை போன்றவை கூட உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வராகி அம்மனை வழிபடுவது இந்த டைம் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அதனால் வராகிய வழிபாடு வந்து செய்யுங்க. வராகி வழிபாடு தான் இப்போ உங்களை காக்கும். அது ஒன்று தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹோப்பு. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களோட ராசிக்கு சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய பலன் பரிகாரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட்டு வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.